Hi friends, welcome back to our YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடரின் 41ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். இயலருவியை மெதுவாக விளக்கினான் ரணியன். என்ன ஹக்கெல்லாம் பண்றீங்க டாக்டரே என்று எல்லலாய் வினவ அவளோ அவனை முறைத்து வைத்தாள். என்ன முறைக்கிற? ஷையா ஃபீல் ஆகுதல்ல? நீ பாட்டுக்கு கட்டி பிடிச்சிட்டு அக்கா லவர்னு சொல்லுவ, நான் என்ன பொம்மையா? I have a feeling you know என்றான் எங்கோ பார்த்தபடி. ஆமா, நாங்கெல்லாம் ஃபீலிங் இல்லாம சும்மா சுத்துறோம், ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன் என்றாள் மிரட்டும் தொனியில். ஏய் என்ன மிரட்டுற என்று தன்னருகே இழுத்துக்கொள்ள, அக்கா இப்படின்னு எனும்போதே பேசக்கூடாது என்றான் இதழ்களின் மேல் ஒற்றை விரல் வைத்து. இதுதான் கடைசி, இனி ராஜி பத்தி வேற மாதிரி பேசக்கூடாது, புரியுதா? அவளை தப்பாவும் நினைக்க கூடாது என்றான் எச்சரிக்கையாக. எல்லாம் கேட்டிருப்பதான, அத்தோடு விடு. அக்காவை பத்தி மரியாதையா பேசுறான், அதுக்காக இவனோடு சேரலான்னு வந்திருந்தா please get out of my life. எனக்கு இன்னொருத்தங்க அனுதாபம் தேவையே கிடையாது என்று உக்கிரமாக கூற, அனுதாபப்பட்டு வாழ்க்கை கொடுக்க இவர் அப்படியே சமூக சேவை செஞ்சு கிழிச்சிட்டாரு, நாங்க வாழ்க்கை தர்றோமாக்கும் என்றவளை புன்சிரிப்புடன் பார்த்திருந்தான். நான் ஒன்றும் இந்த உண்மையை கேட்டதுக்காக கட்டிப்பிடிக்கல, வீட்டிலேயே முடிவெடுத்துட்டு தான் வந்தேன் என்றாள். என்னன்னு? விழிகள் குறும்பில் மின்னியது. இந்த மாதிரி மான்ஸ்டர் எல்லாம் தேடினாலும் கிடைக்காத அரிய வகை ஜீவன், அதனால இவரோடையே குப்பை கொட்டிடலான்னு வந்துட்டேன். இதுக்கு மேல வேற மாப்பிள்ளை தேடி அவனை புரிஞ்சு குடும்பம் நடத்தி அதெல்லாம் கஷ்டம் சாரே. நீங்கன்னா என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சவர், அதுவும் இல்லாம என்ன லவ் பண்றீங்க வேற, அதான் உங்களுக்கும் வாழ்க்கை தரலாமேன்னு நினைச்சேன் என்றவளை சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டே தூக்கி கொண்டு அரைநூல் சென்று விட்டான். நாகரிகம் கருதி நாமும் கிளம்புவோம். மகிழன் பிரகதியுடன் விளையாடியபடி இருக்க பிரஜன் தாயின் மடியில் படுத்துக்கொண்டு எச்சிலொழுக ஏதேதோ மழலை மொழியில் பேசிக் கொண்டிருந்தான். வதனி எல்லாவற்றிற்கும் கொட்டினாள். அவ்வப்போது பற்கள் தெரிய சிரித்தாள். மகனை செல்லம் கொஞ்சினாள். அவனுக்கும் பதிலும் கூறிக்கொண்டிருக்க மகிழன் பிரகதியுடன் விளையாடினாலும் பார்வை தாய் மகனிடத்தில் இருந்தது. என்ன என்று பார்வையால் வினவிட முகத்தை சுளித்து நான் என்று சுட்டிக்காட்டி அவளது மடியையும் காட்டினான். தன் அருகே வரும்படி அழைத்திட மகளோடு சென்று விட்டான் அவளிடத்தில்.
ஜன்னு, அப்பா செல்ல யாரு? புரூசி என்று பல்லை காட்டினான் பிரஜன். ரதிமா, நீ சொல்லு, அம்மா செல்ல யாரு? அவளுமே புரூசி என்றிட மகிழனுக்கு அத்தனை சிரிப்பு. அப்பா அம்மா செல்லம் யாராம்? குதீஸ் என ரெண்டும் நெஞ்சில் கை வைத்து காட்டியது. இப்ப தூங்க போறது யாரா? குதீஸ் என்று இருவரும் கண்களை இறுக மூடிக்கொண்டு சிரித்தபடி படுக்க வதனி இருவரையும் தட்டி கொடுத்து உறங்க வைத்து விட்டாள். இரு குழந்தைகளையும் கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு மகிழனை அழைக்க அவளின் மடியில் தஞ்சம் கொண்டான் அவன். ரெண்டு பேருக்கும் புரூஸ்லியை கத்து தந்து இப்ப எங்க இருந்தாலும் அப்படிதான் கூப்பிடுதுங்க என்று முறைக்க, இதெல்லாம் நல்லா இருக்கும் புரூஸ்லி என்றிட, அம்மா சொல்ல சொன்னா ரெண்டும் புரூசி என்று சொல்லி காட்டுது என்றதும் மகிழன் கலகலவென சிரித்தான். சிரிக்காதீங்க என்று மிரட்டியவளோ மாறாக அவன் கேசத்தை வருடி கொடுத்தாள். ஏன் பிரகா, எனக்கும் அம்மா அப்பா சரியா இருந்திருந்தா நீ ஜனுவ மடியில் போட்டு கதை கேட்கிற மாதிரி நானும் சொல்லி சந்தோஷப்பட்டு இருப்பேன்ல. குரல் கரகரத்து ஒலித்தது அவனுக்கு. என்ன மகிழா? மனதே உடைந்து போனது அவளுக்கு. இல்ல இல்ல, தப்பா சொல்லலம்மா, ஏனோ மனசுல அந்த நிமிஷம் தோணுச்சு. அதை விடு, நம்ம பெஸ்ட் அப்பா அம்மா இருக்கிறோமா இல்லையா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஏங்க விடக்கூடாது, சரியா? கண்டிக்கவும் செய்யணும், அதே நேரத்துல இந்த மாதிரி பியூட்டிஃபுல் மெமரிஸும் தரணும் என பேசிக்கொண்டே இருந்தவன் ஒரு கட்டத்தில் உறங்கியே போனான். எவ்வளவு ஏக்கம், எதிர்பார்ப்பு இவன் மனதில். நாமாவது பிறந்து சில வருடங்கள் தாய் தந்தை அன்பை உணர்ந்தோம் இவன் என்று நினைக்கையில் சுமித்ராவை நினைத்து ஆத்திரமாக வந்தது அவளுக்கு. இயலோடு யுத்தம் நடத்த வேண்டும் என்று ஆவல் கொண்டவன் முதலில் இதழோடு ஒரு யுத்தத்தை துவங்கினான். அவன் இருக்கும் வேகத்திற்கு இதழ்கள் கபலீகரமாக போகிறது என்று எண்ணி பயத்தில் விழிவிரைய அவள் பார்த்திட அவனோ விரித்த விழியில் பதித்தான் அவன் இதழ்களை. கருமணியில் பட வேண்டிய ஒற்றலை அலிமைகள் கருமணிகளை அரணாய் மூடி பெற்று கொண்டது. இயல் தாங்குமா, இதழ் தாங்குமா? இரண்டுமே மென்மையின் இலக்கணமாய் நிற்க அவளின் அனுமதி வேண்டி நின்றான் அரக்கன் பெயர் கொண்ட அரங்கன் அவன். இமையில் பதித்த இதழ்கள் மெல்ல இறங்கி நுனிமூக்கில் குவிய 6 மாதம் முன்பு அவன் வாங்கி தந்த மூக்குத்தி மின்னலாய் பளிச்சிட்டது. நொடிக்கும் குறைவாய் ஒரு புன்னகை அவனிடத்தில். வதனியிடம் போடவே மாட்டேன் என்று வீம்பு பிடித்தவள் ஒற்றைக்கல் மூக்குத்தியில் அவன் வைத்த கவனத்தில் மறுநாளே குத்திக் கொண்டு வந்து நின்றாள். முகமெல்லாம் சிவந்து கிடந்தவளை மக்கென்று திட்டி மருந்திட்ட கதையெல்லாம் நினைவில் வந்து நேசத்தை பறைசாற்றியது. அவள் விழி திறந்த நொடியில் இதழ்களை பட்டும் படாமல் உரசி மீசை முடிக்குத்த மின்னலென விலகிவிட இதற்கு அழுத்தமாய் முத்தம் தந்தே இருக்கலாம் என்று தோன்றிவிட்டது அவளுக்கு. என்னாச்சு?
பதறி கேட்டிட ம்ஹும் என்றவன், இயல் இயல்பா இருப்பாளான்னு தெரியணும், தாங்குவியா, என்ன தாங்கிப்பியா? வார்த்தைகள் மொத்தமும் கவிதைகளாய் கொட்ட அருவி அவள் அமைதியாய் இசைந்தாள். வேகம் என்றவனை என் கண்ணை பார்த்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, எனக்கு தெரியும், என் பயம் உங்களை அமைதியாக்கும், எனக்கு தெரியும் என்றவளின் நெற்றியில் முட்டிட முயங்களாய் அவள் குரல் ஒலித்தது. மெல்லிய தூறல் போல துவங்கிய கூடல் எப்போது புயலாய் மையம் கொண்டது என்று உணரப்படாமல் சுழன்றடித்தது இருவரையும். பெண் தேகம் புதிதல்ல, ஆனாலும் புதுமையாய் புதிதாய் உணர்கிறேன் பெண்ணே, என் நேசம் நீதான் அடி. நெற்றியில் பூத்த வியர்வை துளிகள் நீ ஒன்று திரண்டு பெருஞ்சுட்டாய் அவள் மூக்கில் விழ இதழோரம் அழகாய் பூத்தது புன்னகை. நிறைவாய் ஒரு புன்னகை. வீறு கொண்ட ஆண்மகன் விலகி படுக்கையில் கைவளைவுக்குள் நெருங்கி கன்னத்தில் முத்தமிட, you complete me girl என்றான். சுழலும் காற்றாடியில் அவள் முகம் பார்த்து நிறைவாய் சிரித்து, இயல் தாங்கிட்டாளே என்று முணுமுணுத்து கொண்டான். இனியும் தாங்குவா, இனியனையும் தாங்குவா என்றதும் ரணியன் சத்தமாய் சிரித்தான். அச்சோ சிரிக்காதடா, இறுக்கமாய் அணைக்க இதமாய் ஒரு இதழொற்றல். இந்த டாக் கூட நல்லா இருக்கு டாக்டரே, அப்பப்ப சொல்லிக்கோ என்றவன எப்பவும் சொன்னா என்று திணறடித்தாள். எப்பவும் சொன்னா மக்கு டாக்டர் மசக்கி ஆயிடுவா. சரசமாய் சரளமாய் பேச நாணமெல்லாம் நடை கட்டியது.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.